டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி யஷ்வந்த் வர்மாவின் வீட்டிலிருந்து கணக்கில் வராத பணம் மீட்கப்பட்டதாக செய்திகள் வெளியான நிலையில் அவர் இடமாற்றம் செய்யப்பட்டார். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த யஷ்வந்த் வர்மாவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தில் மார்ச் பதினான்காம் தேதி திடீர் தீ விபத்து ஏற்பட்டது. தீயை அணைப்பதற்கு தீயணைப்பு படையினர் சென்றபோது அவரது வீட்டிலிருந்து கட்டுக்கட்டாக பணம் மீட்கப்பட்டதாக தகவல் வெளியானது. இதையடுத்து அவர் முன்பு பணியாற்றிய அலகாபாத் உயர்நீதிமன்றத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டார். இதற்கான முடிவை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான கொலீஜியம் எடுத்தது. பின்னர் யஷ்வந்த் வர்மா ஒரு நாள் விடுப்பில் சென்றார். இதனால் உச்சநீதிமன்றம் உட்பட பல நீதிமன்றங்களின் அமர்வுகள் வழக்கமான தொடக்க நேரத்தை விட நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் தாமதமாகவே தொடங்கின. டெல்லி உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி தேவேந்திர உபாத்தியாயா அமர்வு தொடங்கிய போது இந்த சம்பவம் நம்மில் பலரை வேதனைப்படுத்தியுள்ளது. எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருக்க வேண்டுமானால் நிர்வாக ரீதியாக சில நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என மூத்த வழக்கறிஞர் அருண் பரத்வாஜ் வலியுறுத்தினார். இந்த விவகாரம் குறித்து தாங்கள் அறிந்திருப்பதாக தலைமை நீதிபதி உபாத்தியாயா தெரிவித்தார். டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதியின் வீட்டிலேயே கட்டுக்கட்டாக பணம் சிக்கியதாக செய்தி வெளியாகி இருப்பது நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.